கார்த்திகை மாதத்திற்கு மற்ற எந்த மாதத்திற்கும் இல்லாத அளவிற்கு பல தனி சிறப்புகள் இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. அந்த வகையில் கார்த்திகை மாத முதல் நாளன்னைக்கு அவசியமாக இந்த ஒரு பொருளை வாங்கினோன்னா பண வரவு, செல்வ சேர்க்கை அப்படிங்கிறது அட்டகாசமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. கார்த்திகை மாதத்தில் மட்டும்தான் எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்தாலும் அளவில்லாத பலன்கள் நமக்கு நூறு சதவீதம் கிடைக்கும் அப்படிங்கிறதும், வீடு அது மட்டுமல்ல கோவில் அப்படின்னு எங்குமே தீபம் ஏற்றினாலும் அவர்களின் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் அப்படிங்கிறது இந்த மாதத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. கார்த்திகை மாதத்தில் எல்லா நாட்களும் சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதத்தில் எந்த வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு எந்த நாளில் விரதமிருந்து இறை வழிபாடு செய்தாலும் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அந்த வகையில் கார்த்திகை மாத முதல் நாள் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் கார்த்திகை மாத முதல் நாள் என்னைக்கு துவங்குது அப்படின்னு பார்த்தோன்னா நவம்பர் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் பிரதோஷத்தோடு, சோமவார பிரதோஷத்தோடு இந்த கார்த்திகை மாதம் பிறக்க இருக்கு. கார்த்திகை மாதத்தில் நம்ம எப்படியெல்லாம் வழிபாடு செய்யணும், அதிலும் குறிப்பாக அவசியமாக வாங்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதத்துல தான் கார்த்திகை தீப திருவிழா, சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் இருப்பது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இது தவிர கார்த்திகை மாதத்திற்கு அப்படின்னு பல சிறப்புகள் இருந்தாலும் கூட கார்த்திகை மாதத்தின் முதல் நாள் துவங்கி நிறைவு நாள் வரை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு உரிய விரத நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீப திருவிழா, சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், கார்த்திகை ஞாயிற்றுக்கிழமை விரதம், கார்த்திகை விரதம், விநாயகர் சஷ்டி விரதம், முடவன் முழுக்கு, கார்த்திகை மாத வளர்ப்பிறை துவாதசி விரதம், ஏகாதசி விரதம் அப்படின்னு பல பல முக்கியமான விரத நாட்கள் இருக்கு. இந்த மாதத்தில் முதல் நாளன்னைக்கு இந்த ஒரு பொருளை அவசியமாக நம்ம வாங்கினோன்னா பணப்புழக்கம் அதிகரிக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அந்த வகையில் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உப்பில்லாத பண்டம் குப்பையிலே அப்படிங்கிற ஒரு பழமொழி அப் இருக்குது. நம்ம சாப்பிடும் உணவில் சேர்க்கப்படும் அந்த உப்பிற்கு எவ்வளவு அவசியம் இருக்குது அப்படிங்கிறத இந்த பழமொழியே நமக்கு சொல்லுது. செல்வங்களுக்கு அதிபதியான மகாலட்சுமி தேவி பாற்கடலில் தோன்றியவள் அப்படின்னும், மகாலட்சுமி தோன்றிய அந்த கடலில் தான் உப்பும் கிடைக்கிறது அப்படின்னும், உப்பில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள் அப்படின்னும் நம்பப்படுது. மகாலட்சுமியின் அம்சமாகவே விளங்கும் இந்த உப்பு மாதத்தின் முதல் நாளான கார்த்திகை மாத பிறப்பில் நம்ம வாங்கினோன்னா மிக அபரீதமான சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். மகாலட்சுமி தேவி வீட்டிற்குள் பணமழை பொழிவாள் அப்படின்னும், அதிலும் குறிப்பாக இந்த கார்த்திகை மாத முதல் நாளன்னைக்கு இந்த கல்லுப்பை வாங்குவது அப்படிங்கிறது மிக சிறப்பான பலன்களை நம்ம பெற்றுக்கொள்ளுது. அது மட்டுமல்ல, மகாலட்சுமிக்கு உகந்த நாட்களான மாதப்பிறப்பு, வெள்ளிக்கிழமை போன்ற நாட்களில் அவளின் அம்சமாகவே விளங்கும் இந்த கல்லுப்பை நம்ம வாங்கினோன்னா ரெட்டிப்பு பலன் கிடைப்பதோடு மட்டுமல்லாமல் நம் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அதனால் மறக்காம கட்டாயமாக கார்த்திகை மாதம் முதல் நாள் திங்கட்கிழமையோடு பிரதோஷ தினத்தோடு துவங்க இருக்கும் நவம்பர் பதினேழாம் தேதி இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளன்னைக்கு மறக்காம கல் உப்பு வாங்கி வீட்டில் பூஜை அறையில் வைத்து வழிபட்டு அதற்கு பிறகு நம்ம அதை சமையலில் பயன்படுத்துவதை வழக்கமாக வைத்து கொள்ளலாம். இந்த அற்புதம் மிகுந்த கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது விருச்சக ராசியில் சூரிய பகவான் சஞ்சரிப்பார் அப்படின்னும், இந்த கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் அப்படின்னும் சாஸ்திரத்தில் சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்துல நாள்தோறும் சூரிய உதயத்தின் போது நீராடினோனா சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை பெற்றுக்கொண்டு சிறப்பான வாழ்வை சுபிக்ஷமாக வாழலாம் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த கார்த்திகை மாத முதல் நாளைய தவறவிடாமல் கல் உப்பு வாங்கி வழிபட்டு இறைவனின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.